ஹலோ மகளே, பிக் பாஸ் சீசன் 9 இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு யார் எவிக்ட் ஆக போறாங்க அப்படிங்கிறதையும், இந்த வாரம் ஓட்டிங் லிஸ்ட்ல யார் ஃபர்ஸ்ட் இடத்துலயும் யார் டேஞ்சர் ஜோன்லயும் இருக்கிறாங்கிறத இந்த வீடியோல தெளிவா பேச போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி இப்பதான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா ஒன் செகண்ட் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிருங்க. இந்த செகண்ட் நீங்க கமெண்ட் பண்றதுக்கு நான் ரிப்ளை பண்ண கத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பிக் பாஸ் வீட்டுல இன்னைக்கு ஓட்டிங் லிஸ்ட்ல அபிஷியலா முதலிடத்தில் விக்ரம், இரண்டாவது இடத்தில் நம் தலைவி பார்வதி. என்ன ப்ரோ தலைவி? அவங்க வேற லெவல்ல கேம் ஆடிட்டு இருக்கிறாங்க. உள்ள அராத்தா இருந்த பார்வதி இன்னைக்கு ரொம்பவே குவைட்டா சூப்பரா கேமுக்கு தகுந்த மாதிரி ஆடிட்டு இருக்கிற அந்த ஒரு ஆட்டத்தை பார்க்கும்போது நம்ம தலைவி அப்படிங்கிறதுல ஒன்றும் பெரிய தவறு இல்லை. சரி ஓகே, இரண்டாவது இடத்தில் பார்வதி, மூன்றாம் இடத்தில் திவ்யா, நான்காம் இடத்தில் நம்ம கமருதீன். திவ்யா எங்கெல்லாம் வர்றாங்களோ கூடயே கமருதீன் வர்றாரு அப்படிங்கறது இது காட்டுது. ஓகே, நான்காம் இடத்தில் கமருதீன், ஐந்தாம் இடத்தில் அமித் பார்கவ். இந்த 5 பேருமே சேஃப் ஜோன்ல இருக்கிறாங்க. அப்ப யார் ப்ரோ டேஞ்சர் ஜோன்ல இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம ரம்யா ஜோ, வியானா, பிரஜன், சாண்ட்ரா, கனி இவங்க 5 பேரும் கிட்டத்தட்ட நாமினேஷன்ல டேஞ்சர் ஜோன்ல தாங்க இருக்கிறாங்க. மிகப்பெரிய ஓட்டிங் வித்தியாசம்லாம் இல்லை. கூட அரோராவை சேர்த்துக்கிங்க. அரோராவை மிஸ் பண்ணிட்டா அரோராவெல்லாம் மிஸ் பண்ணலாமா ப்ரோ அப்படின்னா ஒரு செகண்ட் அப்படி வாசிக்கும் போது அரோரா மிஸ் பண்றதுதான். அரோரா வந்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு தாக்கு பிடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால அரோராவை வந்து விட்டுட்டோம். ஓகே, இந்த வாரத்துக்கான இந்த டேஞ்சர் ஜோன்ல வந்து இருக்கிற வியானா வீட்டுக்கு போவாங்களா? சாண்ட்ரா பிரஜன்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஓட்டு கம்மியா இருக்கிறாங்க. அதுலயும் சாண்ட்ரா விட பிரஜன் கம்மியா இருக்கிறாங்க. ஆனா பிக் பாஸ் வீட்டுல பிரஜன் வந்து எவிக்ட் ஆவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆல்ரெடி சாண்ட்ரா சொல்லியிருக்காங்களே, பிரஜன் வந்து என்னை விட டேலண்ட், என்னை விட சூப்பரா கேம் ஆடுவாங்கன்னு அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தூக்கி தன்னோட ஹஸ்பண்ட் கொடுத்தாங்க இல்லையா? அதை தாண்டி இந்த வாரம் ஸ்கூல் டாஸ்க்ல பிரஜன் சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறத பார்க்க முடியும். அதனால பிரஜனை விட்டுட்டு சாண்ட்ரா வீட்டுக்கு போறதா ஒரு தகவல் கிடைச்சிட்டு இருக்கு. இந்த வாரம் நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூல யார் எவிக்ட் ஆக வாய்ப்பு இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா வியானா, கனி, சாண்ட்ரா இவங்க 3 பேரும் டேஞ்சர் ஜோன் தான். ரம்யா ஜோ அப்ப இல்லையா ப்ரோ அப்படின்னீங்கன்னா ரம்யா ஜோ அடுத்த வாரத்துக்கான கேப்டன்சில விளையாடுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. கேப்டன்சி டாஸ்க்ல வாய்ப்பு கிடைச்சதுன்னா இந்த வாரம் எவிக்ட் ஆக மாட்டாங்களா ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சும் பிரவீன்ராஜ் வந்து அடுத்த வாரத்துக்கான கேப்டன்சி விளையாடலாம் அப்படின்னு பிரவீன்ராஜ் சொல்லும் போது கூட அந்த வாரமே வந்து பிரவீன்ராஜ் எவிக்ட் ஆகிறத பார்க்க முடிஞ்சது. ஸோ ரம்யா ஜோக்கான வாய்ப்பும் இருக்கு. வியானா, ரம்யா ஜோ, கனி, சாண்ட்ரா இந்த வாரம் இந்த 4 பேர்த்துல யாரோ ஒருத்தர் எவிக்ட் ஆகி போவாங்க. சரி ஓகே ப்ரோ, ஒருத்தர் தானே நீங்க சொல்றேன்னு சொன்னீங்க, அந்த ஒருத்தர் யார் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் இந்த வாரத்துக்கான எவிக்ஷன் இவங்க தான் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்த ஒண்ணு கூட மிஸ் ஆனதே இல்லை. ஸோ இந்த வாரம் சாண்ட்ரா ஆர் வியானா 2 பேர்த்துல யாரோ ஒருத்தர் போவாங்க அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ஒன் செகண்ட் லைக் பண்ணிட்டு இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு யார் போவாங்க அப்படிங்கிறது இந்த செகண்ட் நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்ண கத்துக்கிறேன். பிக் பாஸ் பத்தின லைவ் அப்டேட்ல அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய் மக்களே.